Taste Daily. Taste the Daily.
கோவையில் கல்லூரி மாணவி ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் ஒரு எட்டு வயது சிறுமியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடமாநில இளைஞர் வந்து ப பாலியல் வன்கொடுமை பண்ணியிருந்தார். அந்த ஒரு சம்பவத்தோட சுவடும் வடுவும் இன்னும் அழியறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேர் கொண்ட கும்பலால் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக கோயம்புத்தூரோட முக்கியமான இடம் அந்த பீளமேடு பிருந்தாவ நகர் பக்கத்துலேயே தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த கல்லூரி மாணவி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆண் நண்பரோட உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாணவிக்கு ஒரு பத்தொம்பது வயசு ஆகுது, அந்த ஆண் நண்பருக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. ரெண்டு பேரும் அவங்க உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அங்கே வந்து ஒரு மூணு பேர் கொண்ட கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஹார்ஷாக டீல் பண்ணுறாங்க. அப்போ அந்த காரில் ஏறி அவங்க ரெண்டு பேரும் தப்பிக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த கும்பல் அவங்க கையில் இருந்த ஒரு கத்தியால் அந்த காரோட கண்ணாடியை உடச்சிட்டு அங்கேருந்து அவரோட ஆண் நண்பரை கொடூரமாக தாக்குறாங்க. அதில் வந்து மயக்கமடைகிறார் அந்த நபர். பக்கத்தில் இருக்க ஒரு புதர் மண்டிய ஒரு பகுதிக்குள்ளே அந்த பெண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போகிற அந்த கும்பல் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வச்சு பாலியல் வன்கொடுமையை பண்ணுறாங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணை அப்படியே நிர்வாண கோலமாக வந்து விட்டுட்டு போயிடறாங்க. மயக்கம் தெளிந்து அதிகாலை மூன்று மணி போல எழுந்த அந்த ஆண் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கிறாரு. அங்கே போலீஸ் வந்ததுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுறாங்க. பக்கத்தில் இருந்த முள்புதரில் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஆடைகள் இன்றி நிர்வாண கோலத்தில் மயங்கி கிடக்குறாங்க. ரெண்டு பேரையும் மீட்ட போலீஸார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை தனியார் மருத்துவமனையிலும் அந்த ஆண் நண்பரை வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையிலும் சேர்க்குறாங்க. ரெண்டு பேரோட குடும்பத்தாருக்கும் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து அந்த தீவிர சிகிச்சை வந்து அளிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான விஷயங்களை செய்தியாளர்களிடம் சொன்ன கோவை மாநகராட்சி ஆணையர் சரவணசுந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு தனிப்படைகள் அமைச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேரை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லியிருந்தார். குறிப்பாக ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி குணசேகரன் அப்படின்ற ஒரு நபர் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். அந்த ஒரு சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு அரசியலில். யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி விஷயங்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம்பெயின் மாதிரியே வந்து பண்ணியிருந்தாங்க. அது ப்ராப்பராக அதோட கேஸே இன்னும் முடியாத இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதனோட அந்த ஆரம்பாக்கம் சம்பவம். குறிப்பாக இந்த ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டது யார் அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷினை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாலியல் குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே வருது அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டாஸ் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா என்சிஆர்பி டேட்டாஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ச்சியாக வந்து அதிகரிச்சுட்டு வந்துட்டே இருக்குது. இந்திய அளவில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபிசி த்ரீ செவன்ட்டி சிக்ஸில் ரிஜிஸ்டர் ஆகிற கேஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓவராலாக ரிஜிஸ்டர் ஆன கேசஸ், அதாவது உமன் ரிலேட்டட் வயலன்ஸ் கேசஸ் எல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலரை லட்சத்துக்கு மேலே இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்கோ ரிலேட்டட் கேஸ் ஆகட்டும் சரி, மற்ற செக்ஷுவல் வயலன்ஸ் ஆகட்டும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடல்ட் உமன் ரேப் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நானூற்றி ஆறாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி எழுபத்தி ஒன்றா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைக் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போஸ்கோ ரேப் கேசஸ் மூணாயிரத்தி நானூற்றி ஏழுலேருந்து நான் அஞ்சாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போதாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது முப் ஐம்பத்தி ஆறு சதவீத உயர்வாக நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. டோட்டல் போக்சோ கேசஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று.
அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, அதுவுமே ஒரு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. இந்த மாதிரியான தகவல்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதில் வந்து சோகமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற ரேஷியோ அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எண்பத்தி நாலு சதவீதமாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபத்தி ஏழு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்கிட்ட போயிட்டு டேரெக்டாக சொல்கிறதுக்கு வந்து பயப்படுறாங்க. வேறு என்ன மாதிரியான ரூட்டிங்கில் வந்து அந்த கேசஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்ப்லைன், அதாவது சைல்டு ஹெல்ப்லைன் ஒன் ஜீரோ நைன் எயிட், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில ஹெல்ப்லைன்ஸ் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்கிட்ட வந்து போயிருக்காங்க. டேரெக்டாக போகிறதே வந்து குறைஞ்சிருக்கு. அது வந்து போலீஸ் மீதான ஒரு நம்பிக்கை குறைவா, இல்லை சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகளா, இல்லை பண்ண பிர பிரச்சனை வந்து பெரிய ஒரு முக்கியமான ஒரு நபரா, இல்லை அரசியல் சார்ந்த நபரான்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக சமீபத்தில் எல்லா கட்சிகளையும் சேர்ந்த முக்கியமான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா போக்சோ கேஸில் வந்து அரெஸ்ட் ஆயிருந்தாங்க. பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் அரெஸ்ட் ஆயிருந்தார். அதிமுக அந்த அண்ணாநகர் சிறுமி கேஸில் அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து அரெஸ்ட் ஆயிருந்தார். திமுகவை சேர்ந்த குணசேகரன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் வந்து அரெஸ்ட் ஆயிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக புதுசாக ஆரம்பித்த விஜய் கட்சியிலேருந்து சீமான் கட்சியிலேருந்து எல்லா கட்சியினரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த போக்சோ கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் ஆகிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அரசியல் சார்பற்று எல்லா கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தொண்டர்களுக்கும் அவர் வழி நடப்பவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோன்றதை நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா பல ஆப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. காவல் உதவி ஆப் ஆகட்டும் சரி, காவலன் ஆப் ஆகட்டும் சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஓஎஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கோம். ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம், கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியர்பையில் இருக்க போலீஸ் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் போய்டும், உங்களோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு போய்டும் அப்படின்ற விஷயங்களை வந்து பார்க்க வேண்டியது சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்துமே இந்த மாதிரி கிரைம்ஸ்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போது திருப்பியுமே போலீஸ் வந்து அதான் சொல்லியிருக்காங்க, காவலன் ஆப் யூஸ் பண்ணுங்கள், அந்த எஸ்ஓஎஸ் கொடுத்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களோட லொக்கேஷன் நாங்கள் கண்டுபிடிச்சி அதை அந்த ஒரு மேக்ஸிமம் கிரைம் நடக்காமல் ஒரு மினிமம் சேஃப்டி உங்களுக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் வெளியாக இருந்த சென்னை ஒன் ஆப் உட்பட பல ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உமன் சேஃப்டி சார்ந்த விஷயங்கள் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறப்ப ஏன் போலீஸை வந்து அந்த பாதிக்கப்படும் நபர்கள் வந்து தொடர்பு கொள்றதில்லை அப்படின்ற விஷயங்களை வந்து மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இல்லை ஒரு சில மொபைலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒரு பட்டனே இருந்திருக்கும். அந்த மாதிரி வந்து வைக்கணுமா, இல்லை ஓப்பனிங் அந்த சிஸ்டம் யூஐ டிசைன்லேயே வந்து ஓப்பனிங்கில் வெளியே அதை வைக்க வேண்டிய தேவை இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விகளும் வந்து எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு ரைஸ் பண்ணுற கொஷின்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் ஏன் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிற்போக்குத்தனமான கேள்விகளையும் இன்னும் பல பேர் வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் போகலான்னா அந்த பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி கமெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பல நியூஸஸ் கீழே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப பெண் குழந்தைகள், பெண்கள் சார்ந்த, பெ மாணவிகள் சார்ந்த இந்த மாதிரியான குற்றங்களை தடுப்பது எப்படி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்கும் இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்துருந்துச்சு எஸ்ஐஆருக்கு. இப்போ அடுத்த அனைத்து கட்சி கூட்டம் நவம்பர் ஆறாம் தேதி இந்த ரோட் ஷோ சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பெண்கள் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை வந்து இந்த கட்சிகள் வந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை கொண்டு வருவாங்களா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கு. அதுக்கான இம்பார்ட்டன்ஸை எல்லா கட்சிகளும் கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளும் கட்சி அதன் கூட்டணி கட்சிகள் சார்ந்திருக்கிற மாநிலங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறப்ப எதுவுமே வந்து பேசுறது கிடையாது. ஏதாவது எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள் இருக்கிறப்ப மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இது both N D A and India bloc ரெண்டுத்துலையுமே நடக்கிற விஷயமா இருக்குது. யூபி மாதிரியான சம இடங்கள்ல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் நடக்கிறப்ப இந்தியா பிளாக் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணுது. அதுவே கொல்கட்டா மாதிரியான இடங்கள்ல நடக்கிறப்ப இந்தியா பிளாக் ரியாக்டே பண்ணல. பீகார் மாதிரியான நட இடங்கள்ல நடக்கிறப்ப ரியாக்டே பண்ணவே இல்லை. அதே மாதிரி பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் மாதிரியான நடக்கிற இடத்துல பெருசாக ரியாக்ட் பண்ணுது. ஆனால் பிஜேபி ரூலிங் ஸ்டேட்டில் நடக்கிற எந்த ஒரு இந்த மாதிரியான கிரைம்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரியாக்டே பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்கப்படுது. குறிப்பாக பெண்கள், பெண்கள் மாணவர்கள் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுறப்போ இதை வச்சு இந்த கட்சிகளை அரசியல் பண்ணுறதே தவிர அவங்களுக்கான ஒரு சொ சொல்யூஷனை கொடுக்கறதே இல்லைன்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக அன்புமணி அவர்கள் கொடுத்துருக்க ஒரு அறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா போதை கலாச்சாரம், கஞ்சா போதைகள்லாம் இந்த கலாச்சாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான குற்ற குற்றங்களுக்கு காரணம். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பாக பல இடங்களில் இந்த கஞ்சா இந்த மாதிரியான போதைகளுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறவங்க, மதுவால் அடி அடிக்ட் ஆனவங்க பல பேர் இந்த கிரைம்ஸை வந்து பண்ணுறாங்க. கிரைம்ஸ் பண்ண பல பேர் அந்த டைமில் அதோட இன்ஃபியூஷனில் இருந்தாங்கன்ற மாதிரி செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதிலெல்லாம் நம்ம லிமிடேஷன்ஸ் கொண்டு வரணுமா, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரணுமா அப்படின்ற ஒரு இடத்துக்கும் நம்ம நகர வேண்டியது இருக்குது. இந்த ஒரு கேஸில் வேறு என்னென்னலாம் அட்வான்ஸ்மெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அப்டேட்டடாக இருப்போம். மேலும் தகவல்களுக்கு இணைந்திருக்கும் naadhas மீடியாவோட. நன்றி. நான் உங்கள் ஆர்வி.